ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூஷிகவாகனாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஏகதந்தனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 8 திசலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 4 கருவறை லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 4 கருவறை நந்திகளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குடுச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்மகாலத்தில் படித்திட பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர. பிரம்மகாலம் என்பது 3 6. பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர நீங்கள் நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சகல வைபவ பூஜா பல சித்திரைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் கணபதியே நமகபும் நம சிவாய நமகபும் கஜமுகாய நமகபும் நம சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நம சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் நம சிவாய நமகபும் 12 ராசிலிங்கங்களே நமகபும் நம சிவாய நமகபும் 8 திசலிங்கங்களே நமகபும் நம சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் நம சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் நம சிவாய நமகபும் 4 கருவறை லிங்கங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் 4 கருவறை நந்திகளே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் 4 கருவறை கொடிமரக் கம்பங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சுப்பிரமணியாய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சுப்பிரமணியலிங்கமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சரவணபவாய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் ஷண்முகாய நமகபும் நம சிவாய நமகபும் சரவணபவாய நமகபும் நம சிவாய நமகபும் ஷண்முகாய நமகபும் நம சிவாய நமகபும் சரவணபவாய நமகபும் நம சிவாய நமகபும் ஷண்முகாய நமகபும் நம சிவாய நமகபும் சுப்பிரமணியாய நமகபும் நம சிவாய நமகபும் சுப்பிரமணியலிங்கமே நமகபும் நம சிவாய நமகபும் சுப்பிரமணியலிங்கமே நமகபும் நம சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட குழந்தைங்க நல்லா படித்திட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்ம காலத்தில் படித்திட பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர சகல காரியங்கள் வசீகரணிக்க குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஆடி மாத சர்வ பூஜா பல சித்திரைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக.
ஆடி மாத மகா கிருத்திகை தின சுப்பிரமணிய கடாட்ச மகாசிவலிங்க பூஜாபலம் சித்தி குரு குரு ஸ்வாஹா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆடி கிருத்திகை தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்ட காரியங்களையெல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜாபலம் உலக மக்களுக்கும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவாம். ரக்ஷ ரக்ஷ மகாரக்ஷ சிவரக்ஷ மகாரக்ஷ குருரக்ஷ மகாரக்ஷ சிவசக்தி ரக்ஷ மகாரக்ஷ சுப்பிரமணிய ரக்ஷ மகாரக்ஷே. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.